ஜனவரி 27, 2024 சனிக்கிழமை. கூழானாலும் குளித்துக் குடி.
இன்று தை 13 சனிக்கிழமை. பகல் 1 மணி வரை ஆயில்யம், பின்பு மகம். நள்ளிரவு 3:35 வரை துவிதியை, பின்பு திருதியை. கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலை 9 முதல் 10:30 வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 வரை. சூரியோதயம் காலை 6:40. சூலம் கிழக்கு. சந்திராஷ்டமம் பூராடம்.
மேஷம் ஆக்கம், ரிஷபம் பரிசு, மிதுனம் தனம், கடகம் மறதி, சிம்மம் வெற்றி, கன்னி போட்டி, துலாம் சாதனை, விருச்சிகம் பகை, தனுசு யோகம், மகரம் நிறைவு, கும்பம் தடங்கல், மீனம் ஆரோக்கியம்.
இன்றைய கோள் சாரம்.